இதைத்தான் நம்ம சொல்கிறோம் பியூர் டேலண்ட். செல்லாது, செல்லவே செல்லாது. ஏன்னா கில்மிஷாவுக்கு டைட்டில் கொடுத்தது பாவப்பட்டு தான் அப்படின்னு இன்னுமே கூட சொல்கிறானுங்க பாருங்கள். நான் முன்னாடி போட்ட இந்த வீடியோவில் கில்மிஷாவோட டேலண்ட் என்னன்னு கிறிஸ்டல் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அதுக்கு நீங்கள் உங்களில் பல பேர் வந்து பாசிட்டிவாக கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாரையும் கமெண்ட்ஸையும் இங்கே வீடியோ கீழே இங்கே டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்கள். அந்த வீடியோ கீழேயுமே இப்படி சில கமெண்ட்ஸ் வந்துருக்கு பாருங்களேன். பாருங்கள் கமெண்ட். kilmisha வந்து வேர்சடைல் சிங்கர் இல்லையா, கில்மிஷாவுக்கு பாப்பட்டு தான் டைட்டில் கொடுத்தாங்களாம். கில்மிஷாவா சஞ்சனாவான்னு வரும்போது சஞ்சனா தான் பெஸ்ட்டாக. இனி ஒரு ரெண்டு வீடியோ போட்டு பத்தாது மக்களே. kilmisha பாடின அத்தனை பாட்டையும் போட்டு அதுக்கு ஜட்ஜஸ்லாம் எப்படி வியந்து கமெண்ட்ஸ் பண்ணாங்களே, அந்த கமெண்ட்ஸையும் மொத்தமாக போட்டுற வேண்டியதுதான்.
Kilmisha absolutely killed it.
Thank you, sir.
Fantastic performance.
So நீங்கள் kilmisha ஃபேனாக இருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு செம்ம ட்ரீட்டாக என்ஜாயபிளாக இருக்க போகுது. அதில் எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேவா? ஸோ அப்போ நம்ம
ஆரம்பிக்கலாங்களா?
குயில் பாட்டு அப்படின்னு பாடின kilmisha தான் இந்த வெஸ்டர்ன் ஜோன்ரையும் பாடினது. நம்ப முடியுதா உங்களால்?
குயில் பாட்டு ஓ வந்தது நீளமானே.
அழகா பாடு.
Allegra, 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 Ale, Allegra.
கில்மிஷாவோட இந்த பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு விஜய் பிரகாஷ் சார் சொன்னது 100% ட்ரூங்க.
இப்பெல்லாம் டியூவல் சிம் போன் வரும். அப்படி ரெண்டு ரெண்டு டோன் எங்கேருந்து வருது kilmisha?
saregamapa சீனியர் சீசனில் என்னோட ஃபேவரட் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவன் தான். அவர் பாடின அந்த ராசாத்தி என்ற சாங் இருக்கே,
கல்யாண சேலையில கண்ணீரை தொடச்சுக்கிட்டு போறவளே,
நான் saregamapa பார்க்க ஆரம்பித்தது இந்த ஜீவனோட இந்த பெர்ஃபார்மன்ஸை பார்த்ததுக்கு அப்புறம் தான்.
நான் தந்த மல்லிகைய நத்தத்தில் போட்டு விட்டு அரளிப்பூவு சூடி எழுதபடி போறவளே.
saregamapa ஜூனியர் சீசனில் என்னோட ஃபேவரட் யாருன்னு பார்த்தீங்கன்னா kilmisha தான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாடின பாட்டு யாரோடது? நம்ம ஃபேவரட் ஏஆர் ரஹ்மான் சாரோடது. அப்போ அந்த பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்?
முதுக தொலைச்சு வெளியேற என்ன கொஞ்சம் இருக்கு என்ன வேணே.
மழையடிக்கும் சிறு பேச்சு, வெயிலடிக்கும் ஒரு பார்வை, உடம்பு மண்ணில் புதையற வரையில் உடன் வரக்கூடுமோ?
இந்த பெர்ஃபார்மன்ஸுக்கு அப்புறம் ஸ்ரீனிவாஸ் சார் சொன்னது என்னென்னா,
kilmisha வந்து ஆக்சுவலி she is a star. என்னை பொறுத்த அளவுக்கு அவளோட வாய்ஸ் அண்ட் சிங்கிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த குயில் பாட்டு அவ பாடினதுலேருந்து நான் வந்து அப்படியே ஃப்ளாட், அவ்வளோதான்.
தேவா ஹிட்ஸ் ரவுண்டில் kilmisha பாடின இந்த டூயட் சாங்
அவசரம் கூடாது அனுமதி தரும் வரையில்.
பொதுவா நான் சொன்னா நீ சொன்னபடி கேட்கும் சாது.
பாடி முடிச்சதுமே எல்லாருமே ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்துருப்பாங்க. தேவா சாரு ஷாக் ஆகிப்பார், என்னம்மா இப்படி பாடுறீங்களே அப்படின்னு.
அது அப்படியே எப்படி பாடுவீங்க? இது சாத்தியமா?
டெடிகேஷன் ரவுண்டில் kilmisha அவங்களோட மாமாவை நினச்சி இந்த கண்டா வர சொல்லுங்கன்ற ஒரு பாட்டை பாடினது
குடும்பத்தில் ஒரு தனப்பா கண்டா வர சொல்லுங்க,
ஒட்டுமொத்த ஸ்டேஜையுமே அள வச்சுட்டாங்க. அப்படி ஒரு perfomance.
மமன கையோடு கூட்டி வாருங்க.
இந்த வயசுலேயே மனசில் உள்ள சோகம் வாய்ஸில் ரிஃப்ளெக்ட் ஆகிடக்கூடாது அப்படின்னு வாய்ஸை கண்ட்ரோல் பண்ணி பாடுறதெல்லாம் தனி கலை. இந்த செந்தூரான்ற ஒரு சாங்கை ஒரிஜினலை விட சூப்பராக பாடியிருப்பாங்க kilmisha.
ஒன்றாய் காற்று செந்தூரா.
இதை நான் சொல்லலை, அந்த ஷோவுக்கு வந்த ஜெயம் ரவி சாரு சொல்லியிருப்பார்.
I can imagine. I felt the song is better than the original, definitely.
இந்த அன்னியன் மாதிரி ஒவ்வொரு சாங்குக்கும் அதுக்கேற்ற மாதிரி வாய்ஸை சேஞ்ச் பண்ணி பாடுறது எப்படி தான் பண்ணுறாங்களோ தெரியல.
என்ன வேணும்னாலும் நீ பாடுற, whatever we give you, you're singing.
ஒரு மெலடி சாங் பாடுறதுன்னா கில்மிஷாவுக்கு சும்மா அல்வா சாப்பிட்ற மாதிரி.
யாச்சு ஆச்சு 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 யாச்சு ஆச்சு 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 யாச்சு ஆச்சு ஆச்சு ஆச்சு.
அப்படி மெலடி சாங் பாடியுமே கூட ஆடியன்ஸை ஆட வைக்கிறதெல்லாம் கில்மிஷாவில் தான் முடியும்.
ஆனா இன்னைக்கு நீ பாடும்போது, அந்த ஆலாப்லாம் பாடும்போது இவங்களாம் குவைட்டா உட்காரவே முடியல. எல்லாம் you know
Thank you.
அது அடிக்கடி நடக்காது. அது நிஜமாவே வந்து நல்லா பாடணுன்றது ஒண்ணு, அதுக்கு மேல அந்த ஒரு அட்ராக்டிவ் வாய்ஸ்னு ஒண்ணு வேணும்.
kilmisha சும்மாவே செம்ம காம்படிஷன் கொடுப்பாங்க மற்ற கண்டஸ்டண்ட்டுக்கு. இதில் 1 to 1 வந்தால் சொல்லவா வேணும்.
வாயேண்டி ஜதி போடேண்டி
கில்மிஷாவுக்கு பாட மட்டும்தான் வரும்னு நம்ம நினச்சிட்டு இருந்தா செம்மையாக நடிக்க கூட வருது பாருங்களேன்.
ஆட்டி வெப்ப பேயு ஓட்டி வெப்ப எந்தன் ஸ்ரீராமன் மேலானை
ட்ரியோ சேலஞ்சுன்ற ஒரு ரவுண்டில், அதாவது 3 கண்டஸ்டண்ட்டும் ஒரே ஸ்டேஜில் இருந்து பாடணும். அதில் யார் பெஸ்ட்டாக பாடி கோல்டன் ஷவர் வாங்குறாங்கன்றது தான் சேலஞ்சு.
நன்னாரே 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 நனரே நன்னாரே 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 நனரே நன்னாரே நன்னாரே.
இப்படி பாடினா வேறு யாருக்கு கோல்டன் ஷவர் கிடைக்கும்?
இது golden performance.
Golden performance.
இன்னும் பல ஸ்டேஜ் இதெல்லாம் தாண்டி தான் kilmisha டைட்டில் வின் பண்ணிக்கிறாங்க. பட் அதெல்லாம் இங்கே நான் ப்ளே பண்ணா இருந்தால் வீடியோ லென்த் ஜாஸ்தியாயிருமென்ற காரணத்தால் நான் ப்ளே பண்ணலை. உங்களுக்கு அதெல்லாம் பார்க்கணுமா இருந்தால் ZEE5 ஆப்பில் போய் பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். இப்படி தன்னோட ஒட்டுமொத்த திறமையும் காமிச்சு ஜட்ஜஸ் கிட்ட நல்ல கமெண்ட்ஸ்லாம் வாங்கினதுக்கப்புறம் தான் 6 ஃபைனலிஸ்டில் ஒரு ஆளாக செலக்டே ஆனாங்க.
Second finalist is Kilmisha.
Final ஸ்டேஜில் செம்மையாக 2 perfomance.
துப்பு துளக்கு வருவாயா, முத்தச்சிதறலாயா, பூவில்லாமல் லாயிலா, இது போல் ஒரு இணை இல்லையே. கலகலவென பொழியும் பொழியும் மேகம் எங்கு செல்லுதோ, ஒளி இல்லாமல் வளரும் மலர்.
அவ்வளவுதான், இந்தாங்க டைட்டில் அப்படின்னு கொடுத்துட்டாங்க.
And the title winner is Kilmisha.
இதுக்கு மேலேயும் யாராவது கில்மிஷாவுக்கு டைட்டில் வந்து பாவப்பட்டு தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்களா இருந்தா அவங்க
பைத்தியம்.
ஸோ மக்களை, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். kilmisha பற்றி நெகட்டிவாக கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரமே நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன். Until then, bye, take care, peace.